வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வர வரைக்கும் நம்ம இந்த வீடியோல பார்க்க போகிறது எப்பவும் போல சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறது லெனின் காட்டன் சாரி தான். லெனின் காட்டன் சாரியை பற்றி மேக்ஸிமம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு நான் இதுக்கு ஒரு முன்னாடி வீடியோ போட்டிருக்கேன், அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அது லெனின் கா சாரி வந்து எப்படின்னா ஒரு சாஃப்ட் அண்ட் ஸ்மூத் வெயிட்லெஸ் சாரியாக இருக்கும். இது கட்டியிருக்கிறதே தெரியாது, அப்படியே ஒரு மாதிரி பஞ்சு மாதிரி தான் இருக்கும். அது புரியாதவங்க சொல்லுவாங்க இது வந்து இந்த மெட்டீரியல் அந்த மெட்டீரியல் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒன்ஸ் நீங்க வந்து லெனின் சாரி எடுத்து நீங்க வேர் பண்ணி பார்த்துட்டீங்கன்னா அதோட சாஃப்ட் கம் கம்ஃபர்டபிலிட்டி உங்களுக்கு நல்லாவே புரியும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி பாருங்க. இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதோட தொடர்ச்சி தான் இது. ஏன்னா இந்த லெனின் சாரில வந்து நிறைய டிசைன் இருக்கு, நிறைய கலர் இருக்கு. அதனால நீங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இதுல ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோல நீங்க பாக்குற சாரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதே மாதிரி கலர் காம்பினேஷனும் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டாவே இருக்கும். எல்லாமே ரொம்ப அழகா இருக்கும். இது மெயின்டைன் பண்றது ஈஸி தான். ஏன்னா இது நார்மலா நீங்க வாஷ் பண்ணிட்டு காய வச்சு அயன் பண்ணி கட்டினீங்கனாலே போதும். இது வந்து ஸ்டார்ச் போட வேண்டிய அவசியமே வராது. இந்த சாரிக்கு தேவையும் இல்லை. அதனால நீங்க ஐயோ இது வந்து சாரிக்கு ஸ்டார்ச் போடணுமா அப்பதான் மொட மொட நிற்கும் அப்படிலாம் நீங்க யோசிப்பீங்க. அந்த மாதிரிலாம் நீங்க யோசிக்கவே தேவையில்லை. இந்த சாரி எப்படின்னா நம்ம ஒரு ஒரு சிம்பிளா உள்ள ஒரு சாதாரண பட்டு சாரியை கட்டிட்டு போகும்போது அதை எப்படி மடிச்சு விட்டா அது அப்படி நிற்குமோ அதே மாதிரி ஒரு கான்செப்ட் உள்ள சாரி தான் இந்த சாரி. நீங்க அப்படி மடிச்சு போட்டீங்க அப்படின்னா அந்த மடிப்பு அப்படியே நிற்கும். அதுக்காக மொட்டக்குன்னு அப்படி நம்மள அடுத்தவங்களை போய் குத்துற மாதிரிலாம் நிற்காது. நார்மலா அப்படி ஃபோல்டு பண்ணி விட்டா அந்த ஃபோல்டு அப்படியே தெரியிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான சாரி தான். அது போக இது மெயின்டெனன்ஸ் ஈஸின்னு சொல்லியிருந்தேன். வயசானவங்க கூட இதை அழகா கையில சோப் போட்டு துவைச்சிட்டு நல்லா அலசிட்டு ஆஹ் காய போட்டாங்கனாலே போதும். அதனால வயசானவங்களுக்கும் இது ரொம்பவே சூட் ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. டெய்லி அப்டேட் பண்ண வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல போயிட்டு ஜாயின் பண்ணீங்கன்னா நம்மளோட டெய்லி அப்டேட் என்ன, என்னென்ன மாதிரியான சாரி வருது, அதோட ரேட்டு என்ன அப்படிங்கிறத நீங்க மற்ற சேனலுக்கும் நமக்கும் கம்பேர் பண்ணி பார்த்து கூட நீங்க வாங்கிக்கலாம். ஒருவேளை நீங்க ஆர்டர் போடுறீங்க அப்படின்னா சாரி வந்து நாலுல இருந்து அஞ்சு நாள்ல வரும். அந்த மாதிரி வரும்போது வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துக்கோங்க. அந்த ஓப்பன் வீடியோ எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்ததுன்னா, மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் மேக்ஸிமம் வராது. சப்போஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பா அதுக்கு அதே அதே சாரி ரிட்டர்ன் பண்ணி கொடுத்துருவாங்க. இல்லைன்னா இப்போ கலர் பிடிக்கல, எனக்கு சாரி பிடிக்கல அப்படின்னு சொல்லி வந்ததுக்கு அப்புறம் நீங்க சொன்னீங்கன்னா கண்டிப்பா ரிட்டர்ன் பண்ண மாட்டாங்க. ஏதாச்சும் டேமேஜ் அப்படி இல்லைன்னா ஃபுல் டோட்டலி கலர் சேஞ்ச் பண்ணி அவங்க அனுப்பினாங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து ரீப்ளேஸ் பண்ணி தர முடியும். மற்றபடி ரீப்ளேஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி நம்ம கிட்ட சிஓடி கோ கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. நீ ஆன்லைன் பேமெண்ட் தான் பண்ணணும். அப்பதான் நான் ஆர்டர் போட முடியும். இதுல பாக்குற ஒவ்வொரு சாரியும் வேற மாதிரி கலர் காம்பினேஷன்ல இருக்கும். அது ரொம்பவே எல்லாருக்குமே சூட் ஆகுற மாதிரியான ஒரு கலர் காம்பினேஷன் தான் கொடுத்துருக்காங்க. அதனால தாராளமா நீங்க இந்த சாரி வாங்கி நிறைய வச்சுக்கலாம். நிறைய வச்சுட்டு வித விதமா நீங்க கட்டிட்டு போகலாம். எப்பவுமே பெண்களுக்கு வந்து காட்டன் சாரினா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது ரொம்ப மெயின்டைன் பண்ண வேண்டியது இருக்காது. அதே மாதிரி போட்டுட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்படியே மடிச்சு விட்டு அது ஸ்டிப் அப்படி நிற்கும். அதனாலதான் டீச்சர்ஸ் அதாவது அதிகமா நின்றுட்டே ஒர்க் பண்றவங்க எல்லாருமே வந்து மேக்சிமம் காட்டன் சாரி தான் யூஸ் பண்ணுவாங்க. அந்த வேலைக்கு போற பெண்களும் ஒரு மாற்றத்துக்காக இந்த லெனின் சாரியும் வாங்கி யூஸ் பண்ணட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம லெனின் சாரி கலெக்ஷனே கொண்டு வந்திருக்கோம். நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு கடைசி வரைக்கும் பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம இந்த சாரியில எந்த சாரி அழகா இருந்தது அப்படிங்கிறதையும் கதை கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு எந்த சாரி பிடிச்சிருக்கு அப்படிங்கறத சொல்லுங்க. இது வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ.